Welcome to Mayura Creations. இன்றைக்கி நாம் பாரம்பரிய உணவு வகையில் சீரகத்தை பற்றி பார்க்கலாங்க. சீரகம் ஏன் பேர் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீர்கூட்டல் அகம்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய அகத்தை சீர் பண்ணுறதன் காரணமாக தான் இதுக்கு சீரகம்னு பேர் வந்திருக்குதுங்க. இந்த சீரகத்தை பொதுவாக தினமும் மழைக்காலங்களில் அல்லது தொற்று நோய் பரவுற காலங்களில் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை தினமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தொற்று நோய்கள் பரவாது. தண்ணீர் மூலியமாக வரக்கூடிய நோய்களையும் இது வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துட்டு அதை வாயில் போட்டு மென்று அந்த சுடு தண்ணி ஊற்றி குடித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சிலருக்கு லேசான பித்தம் ஜாஸ்தி ஆகிறதுனால தலை சுற்றல் இருக்கும். அந்த தலை சுற்றல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வாயு தொல்லையும் நமக்கு சரி பண்ணுது. மோரோட சீரகம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் உப்பு சேர்ந்து குடித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய வாயு தொல்லையும் வந்து நீக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இந்த சீரகத்தை வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறது மூலியமா உடம்ப பளபளப்பாக ஆக்குது, அதோட உள்ள இருக்க பிரச்சனைகளெல்லாம் சீராக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சீரகத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக டெய்லியும் சாப்பாட்டில் சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்புடைய உபாதைகள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சீரகத்தை வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு கூட அடிக்கடி சீரக கசாயம் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வர்ற அந்த சண்டி வலின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை வந்து தவிர்க்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சீரகத்தை வந்து நம்ம தாளிக்கும் போது, கடுகு தாளிக்கும் போது அதோட இதை தாளித்து சமையல் பண்ணலாம். சட்னி எல்லாம் செய்யும்போது சீரகத்தை கொஞ்சம் சேர்த்து போட்டு தாளித்து அதை வந்து அதில் சட்னி செய்யலாம். இந்த மாதிரி சீரகத்தை எந்தெந்த வழியில் முடியுமோ அந்தந்த வழியில் நம்ம உணவுல சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து கண்டிப்பாக சீரகத்தை அதிகமாக உணவில் சேர்த்துக்குங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.